எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் புதன்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் ஒரு கைப்பிடி உப்பும் கொஞ்சம் மிளகும் இருந்ததுன்னா உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் என்ன விரும்பி வேண்டி அந்த பரமேஸ்வரனிடத்துல கேட்டாலும் அது நிச்சயமாலும் கிடைத்திடும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த 2025வது ஆண்டுக்கான மகா சிவராத்திரி திருநாளாகப்பட்டது மாசி 14ஆம் தேதி பிப்ரவரி 26ஆம் நாள் புதன்கிழமை அன்று வருகிறது. இந்த மகா சிவராத்திரியை மகேஷனின் இரவாக நாம் கொண்டாடுகிறோம். சிவபெருமானின் இரவை தான் நாம் மகா சிவராத்திரி அப்படிங்கிற பெயரால அழைக்கிறோம். இந்த மகா சிவராத்திரி இரவு பொழுதுல நாம என்ன வேண்டி விரும்பி கேட்டாலும் அந்த பரமேஸ்வரன் அதை நமக்கு கொடுத்திடுவார். அந்த நாள்ல பரமேஸ்வரனை வழிபாடு செய்பவர்களுக்கு தீராத துன்பங்கள் எது இருந்தாலும் தீர்ந்துவிடும். குறையாத அளவிலான செல்வ வளம் வந்து சேரும். வாழ்க்கையில எந்த உயரத்துக்கு செல்லணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளவு வளர்ச்சியும் புகழையும் அடைந்து இறுதியிலே மோட்சம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு புண்ணிய பாதைக்கு அவர்கள் செல்வார்கள். இறுதியிலே கைலாயம் நிச்சயம், ஈசனின் திருப்பாதம் நிச்சயம். அப்பேற்பட்ட சிறப்புகளை பெற்றதுதான் இந்த மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாள்ல நிறைய பரிகாரங்கள் இருக்கு. அதுல ஒரு பரிகாரம் தான் உப்பு மிளகு தாந்திரீக பரிகாரம். இதை செய்யறதுனால கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் நீங்கி மனசுல நினைக்கிற ஆசை நினைத்தபடியே எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. இதற்கு உங்களுக்கு சில பொருட்கள் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி உப்பு உங்களுக்கு இது தேவை. இந்த உப்பு என்பதை மகாலட்சுமியின் அம்சமாக நாம் சொல்லுகிறோம். உப்பு அப்படிங்கிறது தான் ஒரு வீட்டினுடைய செல்வ வளம் என்று சொல்லுவோம். அந்த காலத்துல ஒரு நாட்டின் செல்வம் எதை வைத்து தீர்மானம் செய்யப்பட்டதுன்னா பசுமாடுகளை வச்சு. ஒரு நாட்டில் எவ்வளோ செல்வம் இருக்குன்னா அங்கே இருக்கிற பசுமாடுகளோட எண்ணிக்கை வச்சு தான் அந்த நாட்டினோட செல்வத்தை வந்து தீர்மானம் செய்வாங்க. மாதிரி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒரு வீட்டினுடைய செல்வ வளம் எதை வைத்து தீர்மானம் செய்யப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உப்பு.
அதை வச்சுதான் அந்த வீட்டோட செல்வ வளம் தீர்மானம் செய்யப்படும். வீட்டில் எப்பயுமே உப்பு குறையக்கூடாதுன்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். உப்பு குறைந்ததுன்னு சொன்னால் அங்கே லக்ஷ்மி கடாட்சம் குறையும். உப்பு நிறக்க இருக்கணும். சில பேர் பாருங்க, உப்பு தீர்ந்த வீடு தான் வாங்குவாங்க. உப்பு முழுசும் தீந்துடும், அப்பதான் உப்பு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உப்பு முழுவதும் தீரவும் கூடாது, உப்பு இல்லாமலும் இருக்கவும் கூடாது. உப்பு ஒரு முக்கா பங்குக்கு இருக்கும் போதே திருப்பி நீங்கள் உப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் இந்த உப்பு தான் ஒரு வீட்டின் செல்வ வளம். மகாலட்சுமி தாய் பிறந்தது கடல்ல. எனவே அந்த கடலில் இருந்து கிடைக்கிற எல்லா பொருள்களுமே நமக்கு பவித்திரமானது, விசேஷமானது, செல்வ சக்தியை கொடுக்கக்கூடியது. உதாரணத்துக்கு கடலிலிருந்து கிடைக்கிற சங்கு, முத்து, உப்பு, பவளம், இது எல்லாமே செல்வ வளம் மிக்கது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவிலான உப்பு இந்த பரிகாரத்துக்கு தேவை. ஸோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது மிளகு, கருமிளகு. இந்த மிளகு என்பது மருத்துவ ரீதியா எண்ணிலடங்கா நன்மைகளை தன்னுள் கொண்டது. ஆன்மீக ரீதியா மிளகு என்பது செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் ஆகியவற்றை விரட்டி அடிக்கிற தன்மையை கொண்டது. ஒரு கை மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிலர் தெரியாத ஒரு அர்த்தத்தை சொல்றாங்க. என்னன்னா, நாம வந்து பகைவன் வீட்டில் போய் சாப்பிட்றோம், அவன் ஏதாவது மருந்து வச்சுட்டாலும் அதை சாப்பிட்றோம். அதாவது இவங்க சொல்ற மருந்து வந்து விஷம், அந்த மாதிரி வச்சா கூட நாம ஒரு கை மிளகு எடுத்து வாயில போட்டுட்டோம்னா அந்த விஷம் முறிஞ்சிருங்கிறாங்க. விஷம் வந்து நாம மிளகு சாப்பிட்டா எந்த விதத்துலையும் எதுவும் நம்மளை அது ஆட்டோமேட்டிக்காக பாதிக்க தான் செய்யும். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல இடுமருந்துன்னு ஒன்று வைப்பாங்க. இடுமருந்துன்னா நம்மளுக்கு ஆகாதவங்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கறி சாப்பாட்டில் அந்த ஒரு இடுமருந்தை கலந்து வச்சு, வசிய மருந்து அது கலந்து வச்சுட்டா அதை சாப்பிட்றவங்களுக்கு உடல் பிரச்சனை வரும். அவங்க மெல்ல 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 அது ஒரு ஃபுட் பாய்சன் ஆகி அவங்க இறந்துடுவாங்க. அதான் இடுமருந்து அப்படின்னு சொல்றது. அது முறியும், அது மாந்திரீகத்துல இருக்கு, அது முறியும். ஒரு கை மிளக பகைவன் வீட்டில் சாப்பிட்டுட்டு ஏதாவது வச்சிருப்பானோ நமக்கு அப்படின்னு டவுட் இருந்தா ஒரு கை மிளகை நீங்க வாயில போட்டு தின்னு மென்னு தண்ணி குடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு அந்த இடுமருந்து அப்படியே கரைந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மிளகாகப்பட்டது செய்வினை, பில்லி, சூன்யம், வஷ்யம், இடுமருந்து என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவ்ஸையும் விரட்டி அடிக்கிற ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இந்த மிளகு என்பது சிவனுக்கு உத்தமமானது. ஏன்னா சிவனினுடைய 64 வடிவங்கள்ல மிக உன்னதமான வடிவமான பைரவ வடிவம். அந்த பைரவ வடிவத்துக்கு மிக முக்கியமான பொருள் தான் இந்த மிளகு அப்படிங்கிற பொருள். ஸோ அதை நாம எடுத்துக்கிறது.
இந்த பரிகாரத்துக்கு மிளகு பிளஸ் ஒரு கைப்பிடி உப்பு இது இருந்தா போதுமானதா இருக்கும். அதுக்கு முன்னாடி இதை நீங்க செய்றீங்க இந்த மகா சிவராத்திரி நாள்ல அப்படின்னா மெயினான விஷயம் உங்களுக்கு இருக்கிற பணப்பிரச்சனை அடியோட நீங்க, முக்கியமா கடன் பிரச்சனை தீரும். அதாவதுங்க நான் இது ஒரு சின்ன ஒரு பாயிண்டா தான் சொல்றேன். என்னன்னா கடன் வரக்கூடாது, பணம் சேரணும் அப்படின்னு நினைச்சா பணத்தை சேர்க்கணும். ஏங்க இது எங்களுக்கு தெரியாதா, இது என்ன பெரிய விஷயமா, பணம் சேர்த்தா பணம் வந்து நம்ம கிட்ட சேரும், கடன் வராது. இதை வேற தனியா வீடியோ போட்டு சொல்றீங்களான்னா, அதாவது ஆன்மீக ரீதியிலும் சரி அறிவியல் ரீதியிலும் சரி பணம் தான் பணத்தை ஈர்க்கும். உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் இருக்குன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சேர்த்தி வச்சிட்டீங்கன்னா அந்த 10 ரூபாய் 20 ரூபாயை கொண்டு வந்து சேர்த்திரும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும். இது ஒரு பிரபஞ்ச ரகசியமே. இது அவ்வளவு சீக்கிரம் யாரும் சொல்லவே மாட்டாங்க. நீங்க இன்னைக்கு சம்பாதிக்கிறீங்க, அன்னைக்கே செலவு பண்றீங்க, அல்லது அதை சேமிக்காம செலவு பண்றீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட செல்வந்தரா இருந்தாலும் உங்களால எப்பயுமே அதை நிலையாக வைத்திருக்க முடியாது. உங்க செல்வம் கடகடகடன்னு குறைஞ்சிடும். பணம் நீங்க எவ்வளவு பெரிய கோடீஸ்வரா இருந்தாலும் சரி, பரம பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, வர பணத்தை சேர்த்து வச்சு பாருங்க, கோடீஸ்வரன் மேலும் கோடீஸ்வரன் ஆவாங்க. மிக கீழ்நிலையில இருக்கிற வறுமையில இருக்கிற பிச்சைக்காரரும் மிக செல்வந்தராக மாறுவார்கள். சேர்த்து வைக்கிற பணம் என்னமோ 10 ரூபாய் 20 ரூபா 100 ரூபா தான். ஆனா அந்த பணம் இன்னும் பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இதுதான் பிரபஞ்ச விதி. அதனால கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை நம்மளுக்கு இருக்குன்னுட்டு இந்த பரிகாரங்களை செய்யறவங்களுக்கு கூடுதலான தகவல் என்னன்னா, இந்த பரிகாரங்களோட சேர்ந்து நீங்க law of attraction of money என்று சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தின் பணம் சேர்க்கும் ரகசியமான பணம் தான் பணத்தை சேர்க்கும் அப்படிங்கிற விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பணத்தை சேர்க்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேவ் பண்ணுங்க. 5 ரூபானாலும் சரி சேவ் பண்ணுங்க. வீண் செலவுகள் வேண்டாம் என்று நாம் செலவு செய்யற விஷயங்கள், ஒரு காஃபி குடிக்கிறோம் 10 ரூபாய், அது குடிக்கிறது தப்பு இல்லை. ஒரு நாளைக்கு 5 காஃபி குடிக்கிறது அவசியமா? அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ காலையில ஒரு காஃபியோட நிப்பாட்டிட்டு மீதி 4 காஃபி நாம அவாய்ட் செஞ்சோம் அப்படின்னா ஒரு காஃபி 20 ரூபாய், 4 2 8 80 ரூபாய். ஒரு நாளைக்கு 80 ரூபா மிச்சமாகுது. மாசத்துக்கு 2400 ரூபா மிச்சமாகுது இல்லைங்களா? இதுதான் உங்களை, இந்த பணம் தான் உங்களை செல்வந்தராக்கும். அதாவது பணம் தான் பணத்தினை ஈர்க்கும். அதே நேரத்துல நீங்க அதாவது வேணா, இதெல்லாம் ஒரு செலவா அப்படின்னு செய்யக்கூடிய செலவுக்கான தொகைதான் உங்களை செல்வந்தராக்கும். அதனால சேமிப்பும் சிக்கனமும் ரெண்டும் இருந்தா யாரா இருந்தாலும் மிக குறுகிய நாள்லயே, மிக குறுகிய நாள்னா 6 மாசம் மட்டும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, பணக்காரன் ஆயிடுவீங்க. இந்த ஒரு விஷயத்தையும் இந்த பரிகாரத்தையும் நீங்க செய்யறதின் மூலமா கிரகங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். நாம செய்யறங்க, ஆனா இதான் ஒண்ணு வந்து நம்மளை செய்ய விடாம தடுத்து நிறுத்துதுங்க. எப்பயுமே ஒரு நல்லது செய்ய தொடங்கும் போது ஏதாவது ஒன்று வந்து தடுத்து நிப்பாட்டிடும், அது செய்யாத மாதிரி செஞ்சிடும். அதை தடுத்து நிறுத்தத்துக்கு தான் இந்த பரிகாரம், சரிங்களா? அதனால அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக இதை செஞ்சுட்டு அடுத்து ஒரு நெக்ஸ்ட் ஒரு 6 month சேவிங்ஸை தொடங்குங்க. நிச்சயமாக உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய சேஞ்சஸ் வருங்கிறதுல டவுட் எதுவும் இல்லை. இந்த சிவபெருமானினுடைய அந்த மகா சிவராத்திரி நாளில் இதை வந்து எப்போ செய்யணும்னு கேட்டிங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். அது 26ஆம் தேதி சிவராத்திரி அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தம்னா அதிகாலை 3:30 to 5 இந்த டைம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த 1.5 மணி நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு சின்ன விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. அகல் விளக்குல பசு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு தட்டில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு வச்சுட்டு பரப்பிட்டு அதுக்கு மேலே சும்மா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வச்சிடணும். இன்னும் சொல்ல போனால் எண்ணிக்கையில் சொல்லணும்னா ஒரு 8 மிளகு வைங்க. 8 மிளகுக்கு மேலே வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம். ஏன் 8ன்னா 8ங்கிறது அஷ்ட திக்குகள், அதாவது 8 திசைகள் அப்படிங்கிறது தான் 8ன்னு நாம சொல்கிறோம். அதனால 8 மிளகு வைக்கலாம், எண்ணிக்கோட வைக்கலாம். இல்லைன்னா 8 மிளகுக்கு மேலே அதிகமாக கூட அந்த கல்லுப்பு மேலே தாராளமாக வைக்கலாம். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 10லிருந்து 15 நிமிடங்கள் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இது உருக்கள் அப்படிங்கிறத விட 10லிருந்து 15 நிமிடம் எவ்வளோ நேரம் உங்களால், எவ்வளோ டைம் உங்களால் சொல்ல முடியுமோ அவ்வளவு டைம் நீங்கள் சொல்லணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்படின்னு சொன்ன பிறகு அந்த தட்டுல இருக்கிற அந்த கல்லுப்பு அந்த மிளகை அப்படியே விட்டுடுங்க, அப்படியே வச்சிருங்க. பூஜை அறையிலே வச்சுட்டு நீங்கள் உங்களோட அன்றாட வேலையை பார்க்க தொடங்குங்க. மாலை நேரத்தில் மகா சிவராத்திரி நாள் இல்லையா, 6 மணிக்கு மேலே கோயிலுக்கு போங்க, தீபம் போடுங்க. அன்னைக்கு ஈசனுக்கு 4 ஜாம பூஜை நடைபெறும். மகா சிவராத்திரி அப்படின்னாலே சிவனுக்கு செய்யற அந்த 4 ஜாம பூஜை தான் ரொம்ப விசேஷம். அதாவது மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு ஈவினிங் சூரியன் மறையும் நேரம் தொடங்கி மறுநாள் சூரியன் உதிக்கும் நேரம் வரை இருக்கக்கூடிய டைமிங்ல 4 ஜாம பூஜை நடைபெறும். இதுல ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய வேதங்களை ஓதுவாங்க. வேதங்களின் நாயகனாக வருபவர் யாருன்னா சிவபெருமான். அவரை வந்து பாராயணம் செய்யறதுக்கு இந்த 4 வேதங்களையும் ஓதுவாங்க. சிவனுக்கு பல்வேறுபட்ட அபிஷேகங்கள், ஆராதனைகள், பூஜைகள் ஆகியவை நடைபெறும். நீங்க அதில் கலந்துக்கணும்.
சிவனுக்கு செய்யற அபிஷேகத்துல கலந்துக்கணும். முக்கியமா சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசனை பிரியர் என்று சிவனை சொல்றோம், விஷ்ணுவை அலங்கார பிரியர் அப்படின்னு நாம சொல்றோம். அதனால சிவபெருமானுக்கு எப்பயுமே வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்வது, அதுக்கான ஸ்பான்சர் நீங்க பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். அருகில் இருக்கிற கோயில்ல நீங்க சிவனுக்கு அபிஷேக பொருட்கள், அதாவது நாம வந்து வாசனைனா பன்னீர், விபூதியும் வாசனை திரவியம்தான், சந்தனம் வாசனை திரவியம்தான், இந்த மாதிரி ஜவ்வாது, புனுகு, அரகஜா, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அவங்க கோயிலில் இருக்கிற குருமார்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க என்ன வாசனை திரவியம் வாங்கிட்டு வாங்க கொடுங்கன்னு சொல்றாங்களோ, அடிஷ்னலாக நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணாலும் சரி, தயிர், எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் அடிஷ்னலாக வாசனை திரவியத்தை வச்சும் அபிஷேகங்கள் பண்ணுங்க. அதுக்கான ஸ்பான்சர் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போதே, அந்த 4 ஜாம பூஜையில நடைபெற பூஜைகள்லையும் அபிஷேகங்கள்லையும் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து உங்களோட மனம் ஒரு விதமான பரவச நிலை அடையும். அதை நம்மளால விவரிக்க முடியாது. நமச்சிவாய மந்திரத்தோட சக்தி, நமச்சிவாய மந்திரத்தினுடைய பவர், அதனுடைய வேகம், அதெல்லாம் நம்மளால விவரிக்க முடியாது. மனிதர்களுக்கினுடைய எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டது இந்த நமச்சிவாய மந்திரம். அதே மாதிரி அந்த மகா சிவராத்திரி இரவுங்கிறது நீங்க முறையா அந்த 4 ஜாம பூஜையில கலந்துகிட்டு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி பாராயணம் செய்பவர்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங்கை உங்களால உணர முடியும். அற்புதமான ஃபீலிங்கை உணர முடியும். அப்ப அந்த 4 ஜாம பூஜையில கலந்துகிட்டு செய்யற அபிஷேகங்களை நீங்க பார்த்து என்ன விரும்பி மனதுல வேண்டி ஈசனிடத்துல மன்றாடி கேட்டாலும் அதை ஈசன் எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே அதை கொடுப்பார் என்பதுல துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. சரிங்களா? அதனால விரும்பியதை கேளுங்க, ஈசன் அருள்வார். அன்று இரவு உறங்காமல் இருப்பது என்பது விசேஷம். என்னங்க சொல்றீங்க, உறங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்காக நம்ம ஏதாவது கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், வீண் விவாதங்கள் இதெல்லாம் செய்யலாம்னா தேவையில்லை. திருவாசகம், திருமுறை, சிவபுராணம் ஆகியவற்றை படித்து பாராயணம் செய்து இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து சிவநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். சிறப்பான பலன்கள் இதன் மூலமா கிடைக்கும். சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணற்ற தீபங்கள்ல நெய் தீபம் விசேஷம். ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே அந்த நெய்யை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது.
நெய் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னா, சுத்தமான நெய்யால் வீட்டில் காலையிலும் மாலையிலும் 2 வேளையிலையும் பிரம்ம முகூர்த்தம், மாலை 6 மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம், இந்த 2 டைமிங்லையும் சுத்தமான நெய்யில தீபம் போட்டிங்கன்னா 48 நாள் இந்த தீபம் எங்கே ஏற்றப்படுகிறதோ அங்கு வறுமை ஒழியும், பணப்பிரச்சனை நீங்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், நாங்கள் செஞ்சுட்டு தானே இருக்கோம், எங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலையேன்னா, நீங்கள் நெய் என்ன யூஸ் பண்ணுறீங்க? சுத்தமான நெய் யூஸ் பண்ணுறீங்களா? கடையில் கிடைக்கிற நெய்யை யூஸ் பண்ணுவீங்க. அது எந்த அளவுக்கு சுத்தம்னு நம்மளால சொல்ல முடியாது. நீங்களே ப்ரிப்பேர் பண்ண அந்த நெய் ரொம்ப பரிசுத்தமான சக்தி கொண்ட நெய்யாக இருக்கும். அந்த நெய்யை வைத்து நீங்கள் தீபம் போடணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலையும் தொடர்ந்து 48 நாட்கள் நெய் தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சகல விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அடியோடு நீங்கி பணம் போதும் போதும் என்ற அளவில் வந்து சேரும் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே இல்லை. இந்த நெய் தீபத்தை நாம் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றிட்டு கும்பிடணும். 2 அகல் விளக்கு போகும்போதே எடுத்துட்டு போயிடுங்க. அகல் விளக்கு வச்சுட்டு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி 2 திரியை ஒன்னா சேர்த்து தீபம் போடுங்க. சிங்கிள் திரியில தீபம் போடக்கூடாது, சரிங்களா? 2 திரியை ஒன்னா திரிச்சு போடுங்க. ஏன்னா உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து இறைவன் எனும் ஜோதியை நாம அடையணும். அதான் அதனோட தாத்பரிகம். ஸோ 2 திரியை ஒன்னா திரிச்சு அதை நாம் அகல் விளக்கில் வச்சு தீபம் போடுறது தான் சிறப்பு. 2 அகல் விளக்குல தீபம் போடணும். இந்த தீபத்தை ஏற்றிட்டு நாம என்ன நீங்கள் ஈசன் இடத்துல கேட்டாலும் அதை கொடுப்பார். ஈசனை பார்த்தீங்கன்னா சிவப்பு மலரை கொண்டு அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு மலர்களை வைத்து அர்ச்சனை பண்ணீங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதுல ஈசனுக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு மலர்களை கொண்டு அபிஷேகம் செய்வது நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. சிவப்பு மலர்னா ரோஜா இருக்கு, செம்பருத்தி இருக்கு, சிவப்பு பூக்கள் நிறைய இருக்கு இல்லையா? அதை கொண்டு நீங்க ஈசனை அர்ச்சிக்கலாம், ஆராதிக்கலாம், வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை செய்ய முடியாதவங்க கவலையே இல்லை, வீட்டில் பிரார்த்தனை செய்யுங்க. வீட்டில் பூஜை அறையிலேயே உங்களுடைய பிரார்த்தனையை செய்யுங்க, ரொம்ப விசேஷகரமா இருக்கும், சரிங்களா? இப்போ நாம முன்னாடி அந்த சொன்னோம் இல்லையா, அந்த கல்லுப்பு, அந்த அந்த கருமிளகு இதெல்லாம் வச்சுட்டு நமச்சிவாய மந்திரம் சொல்லிட்டு தான் நம்ம ஈவினிங் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வரோம். வந்துட்டு நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு வணங்கிட்டு நீங்கள் அந்த பூஜை அறையில் அந்த தட்டில் வைக்கப்பட்ட அந்த உப்பு மற்றும் மிளகு ரெண்டையும் எப்படி யூஸ் பண்ணணும்னா, அந்த மிளகை தனியாக எடுத்துக்கோங்க. அதை ஒரு பேப்பரில் மடிச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து வீட்டில் வைங்க. வீட்டில் பூஜை அறையில் வைங்க. தொழில் ஸ்தாபனங்களாக இருந்ததுன்னா தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பூஜை அறையில் இந்த மிளகு இருக்கும் இடத்தில் தனவரவு வரும். இந்த உப்பு இதை வந்து பக்கெட்டில் தண்ணீர் எடுத்துட்டு அந்த தண்ணியில் இந்த உப்பு போட்டுட்டு கரைச்சிட்டு இந்த உப்பை எடுத்துட்டு போயிட்டு சுத்தமான இடத்துல ஊற்றிடுங்க. பூச்செடிக்கு அடியில் ஊற்றிடலாம். இந்த மிளகு வந்து நீங்கள் பேக்கெட் பண்ணி நம்ம வீட்லேயோ தொழில் செய்கிற இடங்கள்லையோ வைக்கும்போது அற்புதமான வைப்ரேஷன் ஏற்படும், அற்புதமான பண வசியம் ஏற்படும். இதன் மூலமாக பணமே வரலிங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட பணம் போதும் போதும் என்ற அளவில் வந்து சேரும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு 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 மண்டலம் 48 நாள் கழித்து அந்த மிளகை எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணியிலையோ பூச்செடிக்கு அடியிலையோ புதைச்சிடலாம், இல்லைன்னா தண்ணியில் விட்டுடலாம். சரிங்களா? இந்த பரிகாரத்தை நிச்சயமாக செய்யுங்க. உங்களுக்கு சிறப்பானபடி பலன்கள் கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது. இந்த உப்பு தாந்திரீகத்தோடு சேர்ந்துட்டு அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கொஞ்சம் தான தர்மங்களை செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்கிறோம். இந்த அன்னதானத்தை நீங்கள் தர்மமாக செய்யணும். எப்பயுமே தானமாகப்பட்டது எதிர்பார்ப்போடு செய்வது, தர்மமாகப்பட்டது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வது. இந்த மகா சிவராத்திரி நாள் மட்டும் நான் நண்பர்கள் இடத்துல கேட்பேன், நீங்கள் என்ன கேட்பீங்க சிவன் இடத்துலன்னு கேட்டால் அவங்க உடனே சொல்லுவாங்க, எனக்கு வீடு வேணும், கார் வேணும், நல்ல வாழ்க்கை வேணும் அப்படின்னு நிறைய கேட்பாங்க. அது மனித ஆசைக்கு எல்லை இருக்கா என்ன, நிறைய கேட்பாங்க அப்படிம்பாங்க. நான் உடனே சொல்லுவேன், தயவு செஞ்சு எனக்காகங்கிறத விட இறைவனுக்காகவாவது அன்னைக்கு ஒரு நாளாவது இதெல்லாம் கேட்காம இருங்க அப்படின்னு சொல்வேன். அவங்க உடனே ஷாக் ஆகுவாங்க, என்னங்க சொல்றீங்க, பணம் வேணான்னு நீங்க வேணாம் சொல்றீங்களா, நகை வேணான்னு வேணாம் சொல்றீங்களா, அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு என்ன கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்றீங்க, அப்ப இதெல்லாம் கேட்கறதுல என்னங்க தப்பு அப்படின்னு கேட்டா, உண்மைதான், மகா சிவராத்திரிங்கிறது சிவன் ஆனந்தமா இருக்கிற நாள், என்ன கேட்டாலும் கொடுப்பார். அந்த சமயத்துல அற்ப சுகங்கள் என்று சொல்லக்கூடிய பணம், பொருள், செல்வம், காமம், ஆசை, இதை கேட்டு இறைவனிடத்துல அதை நீங்கள் வரமாக பெறுவதை காட்டிலும், அதை நீங்க அந்த அற்ப சுகத்தை நீங்க வரமாக பெறுவதை காட்டிலும், சுகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட சுகமாக சொல்லப்படுவது ஈசனின் திருவடியில் நாம் இறுதியிலே போய் சேருவது. அதுதானங்க நம்மளுடைய எண்ட் அப்படிங்கிறது. நம்மளோட எண்ட் என்ன, நம்மளோட கோல் என்ன? இறைவனின் திருப்பாதத்தை அடையிறது முக்தின்னு சொல்லலாம், மோட்சம்னு சொல்லலாம், முக்தின்னு சொல்லலாம். அந்த நிலை தானே எல்லாத்துக்கும் மேலான உச்ச நிலை. அந்த உச்ச நிலையை தானே நாம ஈசனிடத்துல வரமா கேட்கணும்.
இல்லைங்களா? அதை நீங்க தவிர்த்துட்டு இந்த அற்ப சுகங்களை கேட்கும்போது நமக்கு அந்த அற்ப சுகங்கள் கிடைக்கும், ஈசன் அருள்வார், இல்லைன்னு சொல்லல. அதை நம்ம மற்ற நாட்கள்ல கேட்டு வரமா வாங்கிக்கலாமே, சரிங்களா? அளவில்லாத சக்திகளை வெளிப்படுத்தும் இந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவனுடைய அன்பை கேளுங்க. சிவபெருமானே உன்னுடைய அருளை கொடு, சிவபெருமானே நீ எனக்கு முக்தியை கொடு, நீ எனக்கு மோட்சத்தை கொடுன்னு வேண்டி தான தர்மங்களை செய்யுங்க. எதிர்பார்ப்புகள் அற்ற தான தர்மமா இது பார்க்கப்படுது. இறைவனே நீயே எனக்கு போதும். மகாபாரதத்துல குந்தி மாதா வரம் கேட்டாங்க. என்ன வரம் கேட்டாங்க தெரியுமா? கிருஷ்ணா எனக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுங்கிற வரத்தை கேட்டாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல இதை கேட்கும்போது? ஏன் மாதா அப்படி வரம் கேட்டாங்கன்னா, கஷ்டத்தப்பதான் இறைவனை அதிகமா நினைப்போம். மற்ற எல்லா நேரத்துலயுமே இறைவனை நினைப்போம், பட் கஷ்டம் வரும்போது தானே இறைவனை அதிகமா நினைப்போம். ஸோ எனக்கு திரும்ப திரும்ப கஷ்டத்தை கொடுத்தீங்கன்னா உன்னை நான் அதிகமா நினைப்பேன் பரந்தாமா கிருஷ்ணா அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி அதுதான் பக்தியின் உச்சநிலை. அந்த நிலையை நாம அடையாவிடினும் பரவாயில்லை, அற்ப சுகங்களுக்காக நம்மளுடைய பக்தியை வீணடிக்க வேண்டாம். அதனால மகா சிவராத்திரிங்கிறது அற்புதமான ஒரு பிரபஞ்ச சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய, அதே மாதிரி பல பேரினுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய திருநாளாக இந்த மகா சிவராத்திரி நாளாகப்பட்டது வரும். அதனால அன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய வேண்டுதல் ஒன்லி வரமாக தான் இருக்கணும், மோட்சமாக தான் இருக்கணும் அந்த வரம். அதே மாதிரி அற்ப சுகங்களுக்காக நீங்கள் கேட்க வேண்டாம். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி அன்னைக்கு சொன்ன மாதிரி தான தர்மங்கள் செய்யறது சிறப்பு. அன்னதானம் செய்யலாம், உடை தானம் செய்யலாம், முடியாதவங்க கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், திரி வாங்கி கொடுக்கலாம். என்னால் ஒன்றுமே முடியலைங்க, எனக்கு அந்த அளவுக்கு கூட வசதி இல்லைங்க அப்படிங்கிறவங்க கோயிலில் திருநீர் கொடுப்பாங்க. அந்த திருநீரை மடிக்கிறதுக்கு காகிதம் இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. ஸோ நீங்கள் பேப்பரை வீட்டிலேருந்தே கட் பண்ணிட்டு அழகா அதை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் வச்சிங்கன்னா அது ஒரு சேவை தான். அது ஒரு கோயிலுக்கு செய்கிற மிகப்பெரிய சேவை தான். அதை நீங்கள் செஞ்சாலும் சுவாமியின் அனுகிரகம் கிடைக்கும். சுவாமிக்கு அன்னைக்கு ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்வது என்பது இறைவனினுடைய அருளை உங்களுக்கு மேலும் பெற்றுத்தரக்கூடியதாக அமையும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கைப்பிடி உப்பும் கொஞ்சம் மிளகும் உங்களுடைய கையில் அன்னைக்கு மகா சிவராத்திரி நாளில் இருந்ததுன்னு சொன்னாலே எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். வேண்டியவை யாவும் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல ஐயமில்லை. அன்று நெற்றி திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. சிவராத்திரி அன்னைக்கு நெத்தியில முழுக்க திருநீர் பூசிக்கணும். திருநீர் இல்லா நெற்றி பால் அப்படின்னு அப்பயே ஔவையார் சொல்லிட்டாங்க. நெற்றி எதுக்கு கொடுத்துருக்கு? திருநீர் பூசுவதற்கு. கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஏங்க நெத்தி கொடுத்துருக்கிறது திருநீர் பூசுறதுக்கு அப்படின்னு அப்படிதான் சொல்லுது.
நெற்றி வந்து திருநீர் நாம பூசிட்டோமோ அப்படின்னு சொன்னா அந்த சிவனே வந்து உட்காந்துடுவார். இந்த மகா சிவராத்திரி நாளைக்கு ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி நெற்றியில திருநீரை அள்ளி பூசிட்டீங்கன்னா அந்த சிவன் வந்து நம்ம கிட்ட உட்காந்துருவார். அவர் உங்களுக்கு வேண்டியவை யாவையும் கொடுத்து அருளினை பொழிவார் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. இப்ப நான் இந்த பதிவில் சொல்லப்பட்ட எல்லா தகவல்களுமே மிக மிக ரகசியமான தகவல்கள். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல்களாக அமைந்திருக்கும் என நான் நம்புகிறேன். கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வரும் மகா சிவராத்திரி நாளில் செய்து பயனடைங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.